ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு இதை கேட்டுவிட்டு தூங்கினால் நாளை நல்ல திருப்பம் உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எந்தவித நிம்மதியும் மகிழ்ச்சியும் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன் அப்பா என்று ஏக்கத்தோடு என்னிடம் கூறுகின்றாய். கண்ணை மூடினால் பல சிந்தனைகள் வருகின்றதே தவிர தூக்கம் வருவதில்லை. எத்தனையோ முறை திரும்பி திரும்பி படுத்தாலும் ஒரு நிம்மதியான உறக்கத்தை என்னால் சரிவர உறங்க முடியவில்லை. மனதில் பல காயங்கள் இருக்கின்றன, பல பேரின் ஏமாற்றங்கள் இருக்கின்றன. இதை அனைத்தையும் எப்படி கையாளப் போகின்றேனோ என்று தெரியவில்லை. தங்கமே, நான் கூறுவதை சற்று புரிந்து கேள். நீ சில பேர் உன்னை கோபத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு செய்தால் நீ கோபத்தை வெளிப்படுத்தி விடாதே. அவர்கள் உன்னை வேறு விதமாக மாற்ற துடிக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இயல்பை மட்டும் ஒரு பொழுதும் இழந்து விடாதே. உன்னுடைய பலவீனமே உனது கோபம் என்றால் அதை வைத்து உன்னை பழி வாங்குகின்றார்கள். நீ உன் பலவீனத்தை வலிமையாக மாற்ற வேண்டும், புத்திசாலியாக மாற்ற வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன் பலவீனம் அறிந்து மற்றவர்கள் உன்னை வீழ்த்த நினைத்தால் கோபப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு உருவாக்கி தந்துவிடாதே. இதை மட்டும் கவனமாக நினைவில் வைத்துக்கொள். உன்னிடம் அதிக அளவிற்கு முன்கோபம் இருக்கின்றது. உன்னுடைய முன்கோபத்தினால் பல வாய்ப்புகளை நீ இழந்து விட்டாய். பல நபர்களை உன்னிடத்தில் தக்க வைத்து கொள்ளாமல் அவர்களையும் இழந்து விட்டாய். இன்னும் எத்தனை பேரை இழக்கப் போகின்றாய்? வாழ்க்கையில் ஒரு உண்மையான உறவு கிடைப்பதே அபூர்வமாக இருக்கும் பொழுது நீ உன்னுடைய கோபத்தினால் அவர்களை இழப்பது சரியானதல்ல. இன்னும் சிலர் உன்னுடைய கோபத்தை பயன்படுத்தி உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் முன்பு நீ வீழ்ந்து விடாமல் உயர்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய விருப்பங்கள் எதுவுமே நிறைவேறவில்லை என்ற கோபம் கூட உனக்கு என் மீது இருக்கின்றது. அத்தனை கோபத்தையும் விட்டுவிடு தங்கமே. வேலை, குடும்ப பாரம், சுற்றியுள்ள மனிதர்கள் உனக்கு தரும் மிக பெரிய சங்கடங்கள், அதனால் ஏற்படும் பல அவமானங்கள், குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீ படும் பாடு, மனதிற்கு பிடிக்காமல் நீ செய்யும் வேலை, விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாமல் நீ படும் அவஸ்தை என அனைத்தையும் அறிந்தவன்தான் நான்.
நீ உன் மன பாரங்களையும் உன் குடும்ப பாரங்களையும் நீ சுமக்கும் மனவேதனைகளையும் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக உள்ளது. ஆனால் கொஞ்சமாவது நீ உன்னை பார்த்து கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னுடைய உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். மகிழ்வான இடங்களுக்கு சென்று உன் மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நீ நடந்து கொள்ளும்படி நான் உனக்கு வாய்ப்பளிக்கின்றேன். நாளையே ஒரு நல்ல திருப்பத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். அதை பயன்படுத்திக்கொள். செய்வாயா? அப்படி செய்வேன் என்று என் மீது பாரத்தை போட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.